நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கம்.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி ஸ்ரீமன் நாராயணிய பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீ நாராயணீயம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதில் அறுபத்தி ஆறு தசகங்கள் முடித்து அறுபத்தி ஏழாவது தசகம் இன்னைக்கு என்னுடைய அர்த்த விசேஷங்களை பார்க்க போகிறோம். அதாவது அறுபத்தி ஆறு தசகங்கள் அப்படின்னா டூ தேர்ட் அப்படின்னு அர்த்தம். கிட்டத்தட்ட நூறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நூறு தான், நூறுன்னு இல்லை நூறு, நூறில் அறுபத்தி ஆறு அப்படிங்கிறது டூ தேர்ட். அறுபத்தி ஆறு தசகங்கள் முடித்து இப்போ நாம் பார்க்க போகிறது அறுபத்தி ஏழாவது தசகம். இது ராசக்கிரீடையில் பகவான் மறைந்தது பிறகு அவர்களுக்கு காட்சி தருவது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் நினைச்சாதான் நீங்களே அவனை பார்க்க முடியும். நீங்க நினைச்சு அவனை பார்க்க முடியாது. உங்களால் அவன் பார்க்கப்பட்டான, ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் இந்த பேசிவ் வாய்ஸ் யூஸ் பண்ண நீங்க பார்த்தீங்களான்னு கேட்கல, உங்களால் அவன் பார்க்கப்பட்டானா, கிம் தீக்ஷிதா கிம், உங்களால் அவன் பார்க்கப்பட்டானா, அப்படிப்பட்ட கிருஷ்ணன் எங்க இருக்கா சொல்லுங்களே அப்படின்னு கதறாளாவா. எங்களால் ஒண்ணுமே விலையே போகு கதறினார்கள் அல்லவா, எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியல, கிருஷ்ணன் எங்க இருக்கான்னு தெரியல, எங்க போயிருக்கான்னு தெரியல, எங்க கூடவே இருந்தான் திடீர்னு காணாம போயிட்டான், எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நாங்க நினைச்சுட்டே இருக்கோம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கும். இந்த விரதம் மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் விரதம் இருக்கும். விரதத்தெல்லாம் நாங்கள் நினைச்சுட்டு இருக்கோம் கிருஷ்ணன் எங்க கூட இருப்பான், இந்த விரதம் முடிஞ்ச உடனே எங்களுக்கு வழிகாட்டுவான்னு நினைச்சுட்டு இருக்கான். ஆனா இன்னும் எங்களுடைய கர்மா எங்களை விடலை போல் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, நீயாவது சொல்ல மாட்டியா? நம்ம எ எத்த தின்னா பித்தம் தெளியும், நாம போய் இந்த ஜீவாத்மாவானது கேட்கறதா, எத்த தின்னா பித்தம் தெளியும்னு எங்கெல்லாம் நம்ம கேட்கிறோம் இல்லையா? பல ஜோசியர்களை பார்க்குறோம், பல பெரியவாளை பார்க்குறோம், தெரிஞ்சவாளை பார்க்குறோம், இந்த கோயிலுக்கு போகிறோம் அந்த கோயிலுக்கு போகிறோம், ஏதாவது நடந்துடாதா, ஏதாவது நடந்துடாதா, எங்கேயாவது எனக்கு நல்லது கிடைச்சிடாதா? நாலு பேர் யாராவது ஒருத்தர், நாலு பேர் பார்க்குற இடத்துல யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல விஷயம் சொல்லிட மாட்டாளா? நானும் பதினஞ்சு மாப்பிள்ளை பார்த்துட்டேன், ஏதாவது ஒரு மாப்பிள்ளை அமையாதா? என்னுடைய பிள்ளைக்கு எவ்வளோ இடத்துல கிட்டத்தட்ட நாலு வருஷமா பொண்ணு தேடின்னு இருக்கேன், ஏன்னே தெரியல, பொண்ணு கிடைக்கவே இல்லை. நானும் அலைஞ்சுட்டே இருக்கேன், எல்லா இடத்துலையும் க இருக்கா, ஆனால் எனக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கலையே, எங்கள் ஆத்துக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு கிடைக்கலையே, என் பையனுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு கிடைக்கலையே, எவ்வளோ பேர் அலையிறா. அந்த மாதிரி தனக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கலையே, அவன் எங்கே இருந்தான், கூட இருந்தான், இந்த பிறவிகளுக்கு முன்னாடி இருந்தான், அந்த பிறவிகளுக்கு அடுத்து இருக்க போறான், ஆனால் இந்த இப்போ இல்லையே அப்படின்னு மனம் ஏங்கிறது தான் இவர் விளக்குறார். அடுத்த ஸ்லோகத்தை பார்ப்போம்.
நிரீக்ஷதோயம் சகிபங் சகிபங்கஜாட்சா புரோ மமேத் யாகுலமாலபந்தி துவாம் பாவனா சக்ஷுஷி வீக்ஷ காச்சித் தாபம் சகீனாம் த்விகுண த்விகுணீச்சகாரஹ த்விகுணீச்சகாரஹ. அதாவது என்ன பண்றாருன்னா காச்சித்து துவாம், இதுல என்ன பண்ணிட்டா எல்லாரும் நடந்து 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 அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் தேடி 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 அலுத்து போயிடுறான். ஒன்றும் சரிப்படு வரல. அலைஞ்சதுன்னா என்ன ஆகும்? டயர்ட் ஆயிடுவோம். அலைஞ்சு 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 இவர்கள்லாம் டயர்ட் ஆயிடுறான். டயர்டானோடனே ஆட்டோமேட்டிக்காக இவாளுக்கெல்லாம் தன்னையும் அறியாமல் தூக்கம் வந்து விடுகிறதாம். அப்படியே தூக்கமும் இந்த சில பேர் தியானம் பண்ணுவா, நமக்கு தெரியும். ஆற்றுல பெரியவா இருந்தா அல்லது பெரியவான்னே இல்லை, நான் அங்கே போய் தியானம் கற்றுட்டு வந்தேன், இங்கே போய் தியானம் கற்றுட்டு வந்தேன்னு இவ என்ன பண்ணுவா, தியானம் பண்ணுவா. நீங்கள் பார்த்தேன்னா தெரியும், சில பேர் தொட்டா கூட அவளுக்கு தெரியாது, நான் தியானத்தில் டீப்பாக போயிட்டேன் அப்படின்னு வேற சொல்லிப்பா, அவள் தூக்கிடுவா. சில சந்தர்ப்பங்களிலே தன்னை அறியாமல் தூங்குவதும் அதுவும் ஒரு விதத்தில் தியானம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த மாதிரி அந்த இடத்துல என்ன பண்ணிட்டான்னா, நான் தியானம் பண்ணுறேன் தியானம் பண்ணுறேன் என்ன பகவானை பார்க்க போறேன்னு ஒருத்தி எல்லாரும் சொல்லிட்டு இருக்குச்சே தியானத்தில் மூழ்கினவள் அப்படின்னு சொல்றா. இல்லை, அந்த பாதி தூக்கத்தில் இருந்தவள், அதாவது அவளுடைய அவர்களுடைய இயலாமை, அந்த இயலாமை ஒரு அசக்தத்தை கொடுக்கறதுன்னு. அந்த அசக்தத்துல என்ன பண்ணினாலாம், கண்ணை மூடினாலாம். அப்ப தியானிக்கச்சே, பகவானை தியானிக்கச்சே, பகவான் வந்து எதிரே தாமரை கண்ணன் எதிரிலே பட்டானாம். எப்போ கண் கண் எதிரிலே சகி அயம் பங்கஜாட்சா, யாரு பங்கஜாட்சன், அந்த தாமரை கண்ணன் என்னுடைய மமஹா புரக என்னுடைய எதிரில் நிரீட்சிதா காணப்பட்டான். தெரியுமா உங்களுக்கெல்லாம் தெரியுமா? நேத்து என் கனவுல வந்தான் அவன். நான் என்னென்னமோ கவலைப்பட்டு இருந்தேன், உனக்கு தெரியுமா எங்க அப்பா போய் பத்து வருஷம் ஆச்சு, ஆனா இவ்வளோ நாளைக்கு அவர் என் கனவுல வரவே இல்லை, நேத்தி தான் வந்தார், என்னன்னே தெரியல, என்னமோ அவர் வந்தார், ஏதோ சொன்னார், அவர் என்ன சொன்னார்னு கேட்கறதுக்காக நான் ஏந்திருந்தேன், கனவு போயிடுத்து முழிச்சுன்னுட்டேன், அது என்னதுன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு பரபரன்னு இருப்போம் இல்லையா, அதை தான் சொல்றாரு. ஆக்கூலம் ஆலபந்தி, அதாவது அந்த பரபரப்போட அவ சொன்னாளாம், கிருஷ்ணன் தெரியுமா அந்த தாமரை கண்ணன் என் எதிரில் வந்து நின்னான். இவா விடுவாளா தோழிகள், ஆஹா எப்படி வந்தான், எந்த பக்கமா வந்தான், லெஃப்ட்லேருந்து ரைட் வந்தானா, ரைட்லேருந்து லெஃப்ட் வந்தானா, அவன் வரச்சே எப்படி வந்தான், பஞ்சகச்சம் கட்டின்னு இருந்தானா, மயில் பீலி வச்சுட்டு இருந்தானா, கழுத்திலே அந்த முத்துமணி மாலை போட்டுன்னு இருந்தானா, எல்லாம் சொல்லேன் அப்படின்னு கேட்குறான். அட சீப்போ, எனக்கு எதுவுமே தோணலை, நான் பார்த்தேன் கண்ணனை, அந்த கண்ணனுடைய கண்களைத்தான் நான் பார்த்தேன், வேற ஒண்ணுமே பார்க்கல.
ஐயோ அப்படியா, வேற எதுவுமே பார்க்கலையா அப்படின்னு எல்லாரும் வருத்தமாயிட்டாளாம். இருக்கிற தோழிகள் எல்லாம் சகீனாம் தாபம் அப்படியே வருத்தமாயிட்டாளா. கண்ணன் வந்தான்னு சொல்ற, நீ பார்த்தேன்னு சொல்ற, ஆனா ஒழுங்கா பார்க்கலையே, நீ அவன் என்ன பண்ணான்னு பார்க்கலையே, இந்த தாமரை கண்ணன் எப்படி வந்தான்னு பார்க்கலையே, எங்க இருக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறியே அப்படிங்கிற போது அவ சொல்றாளாம், தாமரை கண்ணன் எங்க இருக்கான் தெரியுமா? அவன் கோபிகைகளோடு இருக்கான். இது உன்மத்த வச்சோ கோபியா கிருஷ்ணா அன்வேஷண கர்த்தர அன்வேஷண காத்தராக லீலா பகவத்தஸ்தாஸ்தாஹி அனுச்சக்ருஸ்த தது ஆத்மிகாக. அதாவது இந்த கோபிகைகளெல்லாம் கோபிகைகளெல்லாம் உன்மத்தம் பிடித்து அலைந்து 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 அவ அலையிறதோடு இல்லை, கூடவே ஒரு சந்தோஷம் வருது, கூடவே ஒரு துக்கம் வருது. அவன் இல்லையே அப்படின்னு நினைக்கிற போது துக்கம், ஆனா அவன் என் கூட இருக்கச்சே நான் சொன்னதெல்லாம் கேட்டான் தெரியுமா, நான் இல்லாத கதையெல்லாம் கதையெல்லாம் விட்டுருந்தேன், அத்தனை கதையும் அவன் தலையாட்டி தலையாசி ரசிச்சுட்டே இருந்தான் அப்படின்னு மனசுக்குள்ளே கிருஷ்ணன் இருந்தான்னு நினைக்கிற போது சந்தோஷமா இருக்கு, இப்போ அவன் கூட இல்லையே நினைக்கிற போது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லச்சு. அந்த கிருஷ்ணன் எங்கிருந்தான்? ஆபியாம் விலோச்சனாபியாம் அம்புஜதள லோச்சனம் பாலம் துவ ஆபியாம் அபி பரிப்ரதும் தூரே மம ஹந்த தெய்வ சாமக்வி அப்படி. அதாவது லீலா சுகர் சொல்றார், இந்த கோபிகைகளிடையே இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணனானவன் எப்படி இருந்தான்? அவன் அருகில் இருந்தான். ஆபியாம் அபி ஆபியாம் ஆபியாம் விலோச்சனாபியாம், என் கூடவே இருந்தான். ஆனா அப்படியே அவனை ஆலிங்கனம் பண்ணிக்கிச்சே நான் என்னையே கட்டிக்கிற மாதிரி இருக்கு, அவன் இல்லை, எங்கேன்னு தெரியல எனக்கு. அது மட்டும் இல்லை, அவன் தூரத்தில் இருந்தான், ரொம்ப தூரத்தில். இங்கேருந்து நான் என்ன பண்ணேன், கண்களால் பார்த்துட்டே இருந்தேன். என் உள் மனசு சொல்லிட்டு, நீ உன்னாலதான் கட்டிக்க முடியலையே, கண்களால பார்த்து கண்களால் அவனை தழுவி கொண்டிருந்தேன். அந்த சமயத்துல அந்த அதிர்ஷ்டம் எனக்காவது கிடைச்சது. இங்கேருந்து தூரத்திலேருந்து பார்க்குற அதிர்ஷ்டமாவது எனக்கு கிடைச்சது. யாரு? லீலா சுகர் சொல்றார், அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை அடைந்தவர்கள் அந்த கோபியைகள். அப்படிப்பட்ட கிருஷ்ணன் எங்க இருக்கான் தெரியுமா? அந்த யமுனை நதிக்கரையிலே ராதையோடே விளையாடி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்றார். துவத்தாஸ் துவத்தாத்மிகாஸ்தா யமுனா தடாந்தே தவானுச்சக்ரு கில சேஷ்டிதானி விசித்திய பூயோ அபி ததைவ மானாத் துவயா வியுக்தம் தத்ருஷாரதா.
அதாவது அந்த கண்ணன் தன்மயமானவன், தாங்களாகவே வந்து அவனிடம் ஈடுபட்டீர்கள். இது வரைக்கும் நாராயண பட்டத்திரி சொல்லிகிட்டே வர்றார். கிருஷ்ணன் அப்படி இருந்தான், இப்படி இருந்தான், கோபிகள் சொன்னா கோபிகள் போயிட்டா வந்துட்டான். இப்போ டைரக்டா உள்ள வர்றார். இந்த கிருஷ்ணன் என்ன தெரியுமா பண்ணினா, அவன் நினைச்சா இந்த கோபிகள் கூடலாம் இருந்தான். இப்ப அவன் நினைச்சா ராதை கூட வெளியில போயிட்டான். ஆனா அந்த வெளியில போனவன் இவ போயிட்டா இல்லையா, அந்த போனதுக்கு அப்புறமா ராதையோட இருக்கானே இந்த கோபி ஒருத்தி பார்த்தா இல்லையா, அவன் வந்து போனான் என்னுடைய அப்படியே தாமரை கண்ணனை நான் கண்டேன் அல்லவா அப்படின்னு சொல்லச்சு. ஒவ்வொருத்தையும் சொல்றாளாம், உனக்கு தெரியுமா அந்த பூதனைன்னு ஒருத்தி இருந்தா, ரொம்ப அழகா நடந்து வந்துட்டு இருந்தா, நான் பார்த்தேன், ரொம்ப அழகா இருக்காளேன்னு பார்த்துட்டே இருந்தேன். அவன் என்ன செஞ்சா, இந்த கிருஷ்ணன் இருக்கானே குழந்தையா இருந்தானே ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, அவனை எடுத்து மடியில வச்சுன்னு பால் கொடுத்தா. நான் பார்த்துட்டே இருக்கேன், கீழே செத்து போய் விழுந்துட்டா. அது உனக்கு தெரியுமோ, நீ பார்த்தியோ அப்படின்னு கேட்கிறேன். இல்லை இல்லை, நான் வேற ஒண்ணு பார்த்தேன். என்ன தெரியுமா, தவ சேஷ்டிதானி, அந்த பூதனை அப்படிங்கிறவளை யமுனை கரையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணனை இவார்கள் அனுபவித்துட்டு இருக்கும்போது ஒருத்தரை ஒருத்தர் சொல்றாளா, பூதனைங்கிற அந்த அவன் செஞ்ச சேஷ்டை தெரியுமா அப்படின்னு கே சொல்லச்சு. இன்னொருத்தர் சொல்றாளா, இல்லை இல்லை நான் அதை பார்க்கல, உனக்கு ஒன்று தெரியுமோ, அந்த மரத்துல அவ தாய் கட்டி போட்டு உரல்ல கட்டி போட்டுட்டு போயிட்டா. நானும் பார்த்துட்டே இருந்தேன், இப்படியே ஆடிண்டே இருந்தது அந்த குழந்தை. திடீர்னு பார்த்தா ரெண்டு மரம் கீழே விழுந்து போச்சு. எனக்கு தெரியும் இவன் தான் ஏதோ சேஷ்டை பண்ணிருக்கான்னு. என்ன சேஷ்டக்காரன் தெரியுமா இவன், உனக்கு அது தெரியுமோ அப்படின்னு ஒருத்தி ஒருத்தி என்ன பண்றாளாம், அவனுடைய பூர்வீக கதைகளை பேசிட்டு இருக்காளாம். அப்படின்னா என்ன சுவாமி அர்த்தம் அப்படின்னா, இந்த சமயத்துல தோணும் இல்லையா, என்னமோ தெரியல, பட்ட காலையிலேயே படுறது, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு தெரியல, அடிக்கு மேல அடியா விழுந்துட்டு இருக்கு, இது என்னமோ இப்ப இப்ப நான் செஞ்சதா எனக்கு புரியல, பூர்வ ஜென்மத்துல நான் என்ன பண்ணினேனோ என்ன பாவம் பண்ணினேனோ எனக்கு இந்த மாதிரி ஒரு அடி விழுது. ஏழர் நாட்டு சனின்னு சொல்லுவா, கடைசி ரெண்டரை வருஷம் எனக்கு கொஞ்சம் நன்னா இருக்குன்னு, ஆனா அது கூட ஒரு தெளிவில்லாம இருக்கே சுவாமி. இப்படி இல்லாம நாம பழச நினைச்சு நினைச்சு ஒரு பக்கம் வருத்தப்பட்டு கொள்கிறோம், ஒரு பக்கம் ஆனந்தித்துக் கொள்கிறோம். உமக்கு தெரியாது, அந்த வயசுல நான் இருக்கச்சே எவ்வளோ பேருக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்கேன் தெரியுமா. நான் அந்த கலெக்டர் ஆஃபீஸில் இருந்தபோது யாரெல்லாம் வருவா, யார் யாருக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணிருக்கேன், யார் யாருக்கோ கலெக்டர்கிட்ட முன்பின் தெரியாதவனுக்கெல்லாம் கையெழுத்து வாங்கி கொடுத்துருக்கேன். தன்னுடைய பெருமையும் பேசிக்கொள்வார்கள், அதே சமயத்தில் தன்னுடைய சிறுமையும் நினைத்து வருத்தப்பட்டுக் கொள்வார்கள். அந்த மாதிரி ஒரு எண்ணத்திலே இந்த கோபிகைகள் இருந்தார்கள். அவர்கள் யாரை கண்டா? தங்களுடைய கர்வம் காரணமாக ராதையையும் கண்டார்கள் அல்லவா. எல்லாத்தையும் விட்டுட்டா இந்த தனிமையில் விடப்பட்ட ராதையையும் கண்டார்கள் அப்படின்னு சொல்ற. ராதாம்ச தத்ருஷுஹு, இந்த கிருஷ்ணன் அழிச்சுட்டு போனானே ராதை, இவ எல்லாம் பேசிகிட்டே இருக்குச்சே, ராதை திரும்பி வரா. ஒருத்தி சொன்னா இல்லையா, நான் இப்பதான் கிருஷ்ணனை நேர பார்த்தேன்னு இவ துருவி துருவி கேட்கச்சே அவ கடைசியில சொல்றா, இல்லை இல்லை நம்ம கூட ராதைன்னு ஒருத்தி இருந்தா தெரியுமா, அந்த ராதையோட தான் கிருஷ்ணன் போனான் அப்படின்னு இவ சொல்லி முடிக்கிறா. அந்த ராதை மட்டும் தனியா வரா. இவாளுக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் சந்தோஷம் ஆஹா கிருஷ்ணன் ராதையோட இருக்கான், நம்மளையெல்லாம் விட்டுட்டு போனா ராதையை மட்டும் அழிச்சுட்டு போனான்னு அவன் நினைச்சுட்டு இருந்தோம். அப்பா இல்லை, ராதையும் இப்ப தனியா தான் வரா. ராதை கூட அவன் கிருஷ்ணன் இந்த ராதை கிட்ட கூட இல்லை அப்படின்னு அவள்லாம் சந்தோஷப்பட்டுக்கிறாளாம். அப்படிப்பட்ட சந்தோஷம் எவ்வளவு தூரம் நிலைத்தது அப்படிங்கிறார். அதை தான் சொல்றார், இந்த ராதையோடு எப்படி இருந்தாவா அப்படின்னு ராதை வரைச்சு ராதை கிட்ட கேட்கிறா. இவன் ராதை கூடவே கூட சேர்ந்து சரி போ நாலு புறமும் தேடலாம், கிருஷ்ணன் ஒன்னதான் அழிச்சுன்னு போனான்னு நினைச்சோம், நீயே தனியா வர, சரி வா கிருஷ்ணனை தேடலாம் அப்படின்னு அடுத்த பாசுரத்துல அவ கிருஷ்ணனை தேடுறா. ததஹ சமம் தா விபினே சமந்தாத் தமோவதாராவதி மார்கயந்தியஹ புனர்விமிச்சாரா யமுனா தடாந்தே பிருஷம் விலேபுஷஜகுணர் ச ஜகுர் குணாம்ஸ்தே. அதாவது அந்த யமுனையினுடைய நதிக்கரையில, யமுனா தடாந்தே, இந்த யமுனையினுடைய நதிக்கரையில அவர்கள் அப்படியே சுத்தி சுத்தி தேடிண்டே இருக்கலாம். ததக தாக சமம், அந்த எதிரே வந்த ராதையுடன் கூட ராதையும் அழிச்சிக்கிறான். ராதையும் அழிச்சுட்டு இந்த காட்டிலே நாலாபுறமும் விபினே சமந்தாது நாலாபுறமும் இந்த காட்டிலே தேடி தேடி ராத்திரி இருட்டுற வரைக்கும் அலைஞ்சிட்டு இருக்கா. அப்போ அலைஞ்சிட்டு திரும்பி எங்க வரா, அந்த யமுனையினுடைய கதைக்கு வந்து சேர்றா. மறுபடியும் யமுனையினுடைய கரைக்கு வந்து திரும்பி உட்கார்ந்துட்டு எல்லாம் புலம்ப ஆரம்பிக்கிறார். என்னது, திரும்பி வந்து எல்லாரும் உட்காந்துட்டாங்கன்னா ரொம்ப வருத்தம் அதிகமாக இருக்கு, இவ்வளோ நாழி தேடினோம், அவனுடைய கால் தடத்தை பார்த்தோம், அதோ ஒரு கால் தடம் தெரியுது பத்தியா, அது அவன் தான், வா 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 வா. இல்லை இல்லை, இது அவனுடைய கால் தடம் மாதிரி தெரியல, ராதை போன கால் தடம் மாதிரி இருக்கு உனக்கு. என்ன ராதை தெரியல எனக்கு அப்படிங்கிற அந்த தான் பாகவதம் சொல்றது.
பதானி சைத்தானி கஷ்யா பதானி சைத்தானி யாத்தையா நந்த சுனூனு, அதாவது கஷ்யாக பதானி சைத்தானி, அந்த நந்தகுமாரனுடைய பாத அடிகள் அதோ இங்கே தெரியுது பார். நந்த சுனூனு யாத்தையாக அதோ அங்க தெரியுது பார். எல்லாரும் சொல்லிக்கிறாளாம், அவனுடைய பாத அடி இங்க தெரியுது, அதோ அங்க தெரியுது இப்படின்னு எல்லாம் சொல்லி சொல்லி அழுத்து அழுத்து கடைசியில எங்க இந்த யமுனையினுடைய நதிக்கரையில வந்து வேற வழியே இல்லை அப்படின்னு வருத்தத்தோட உட்கார்ந்த எல்லாரும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரிலாக்ஸ் ஆகுது. வருத்தம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன உடனே, ஆஹா அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, அழகான புல்லாங்குழல் வச்சுப்பான், ரொம்ப காதுக்கு இனிமையா பாடுவான் அப்படின்னு அவனுடைய குணங்களெல்லாம் தே குணானு ஜகுஹு ச அப்படியே உன்னுடைய குணங்களை எல்லாம் சொல்லி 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 அவர்கள் பாட ஆரம்பிச்சுட்டா. கிருஷ்ணா எனக்கே இப்பதான் கேட்கறது, நானே எவ்வளோ நினைச்சிட்டு இருந்தேன் கிருஷ்ணா, உன்னுடைய குணங்களையெல்லாம் அவர்கள் பாடும்போது எதை வைத்து சொல்றாருங்க நாராயண பட்டத்திரி, இவருக்கு வந்தது எல்லாமே ஸ்ரீமத் பாகவதத்தை கரைத்து கரைத்து அவருடைய ஆச்சாரியன் கொடுத்ததையெல்லாம் கேட்டு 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 மனதிலே வாங்கிய ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி இந்த இடத்திலே அந்த கோபிகைகள் எல்லாரும் கிருஷ்ணனுடைய குணங்களை பாடும்போது, ஹே கிருஷ்ணா உன்னுடைய குணத்தை தான் கிருஷ்ணாவா எல்லாரும் பாடின்னு இருக்கா, அது எவ்வளோ அருமையா இருக்கு தெரியுமா, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா, நீ கருணை கடல் தெரியுமா, எல்லாருடைய மனதையும் கவரக்கூடியவன் தெரியுமா, எல்லாருக்கும் மனதிலே நிம்மதியை தரக்கூடியவன் தெரியுமா, யார் யாரெல்லாம் உன்னை அண்டுகிறார்களோ துளசி தளாம் அப்படின்ற மாதிரி இந்த துளசி உன்னுடைய பாதார வந்தத்திலே சேர்ந்த போது அவளுக்கும் ரட்சிப்பாய, அந்த மாதிரி எல்லோரையும் ரட்சிக்கக்கூடியவன் அல்லவா நீ, சௌலபியம் உள்ளவன் அல்லவா நீ, சௌசீல்யம் உள்ளவன் அல்லவா நீ, அப்படிப்பட்ட ஹே கருணா கட்டாட்சனே, இந்த மூலகமே மயங்கக்கூடிய கந்தர்வ அப்படிப்பட்ட சௌந்தரியம் உள்ள அழகை உடையவனே அப்படின்னு அடுத்த பாசுரத்துல சொல்றார். ததாவியதா சங்குல மானசானாம் விரஜங்கனானாம் கருணைக சிந்தோ ஜகத்ரயீ மோகன மோகனாத்மா துவம் பிராது துவம் பிராது ராசிரயீ மந்தஹாசி அப்படிங்கிறார். அதாவது இந்த ஹே கருணை கடலே, அயி கருணை கசிக சிந்தோ, கருணை கடலே, அவர்களெல்லாம் ஒரு பக்கம் வருத்தம் இதுல இருக்கா, வியாபம் ஒரு பக்கம் வருத்தத்துல இருக்கா, கலங்கிய மனசோட இருக்கா, ஆனாலும் அவர்களெல்லாம் உன்னை பத்தி பாடிண்டே இருக்கா. நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா, அந்த கோகுல ஸ்திரீகளெல்லாம் பாடக்கூடிய நீயானவன் இந்த மூவுலகும் மயங்கக்கூடிய வடிவை உடையவன்.
கந்தர்வ சுந்தர்வமானவன், அவ்வளவு சுந்தர வடிவை உடையவன் நீ. அப்படிப்பட்டவன் அந்த மந்தஹாசத்தோட அவளுடைய எதிரில் தோன்றினீர்கள் அல்லவா அப்படிங்கிறார். அந்த எதிரில் தோன்றின விஷயத்தை தத அவிஷயான் வனம் சுந்தர ஜோதிஷ்னா ஜோத்ஷா ஜோஸ்னா யாவத் விபாவியதே தமஹ பிரவிஷ்டம் ஆலக்ஷ்ய ததோ நிவவ்ருத் சத்ரியஹ. இந்த கிருஷ்ணனை தேடி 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 அலையும் போது இவர்களெல்லாம் அலையும் போது என்ன ஆறுதான், ஒரு மாதிரி இவர் தேடி தேடி அலையச்சே இந்த யமுனை நதிக்கரையில வர்ற வரைக்கும் ஹீட்டா இருக்கான். ஆனா இந்த உஷ்ணமானது எப்படி தடுக்கப்படுகிறதா, இவன் யமுனை நதிக்கரை கிட்ட வராளா, ஒரு பக்கம் காத்து அப்படியே சில்லுன்னு தென்றல் காற்று வீசுகிறதா, கண்ணதாசன் பாடின மாதிரி அந்த தென்றல் காற்று ஒரு பக்கம் வீசுறது, இன்னொரு பக்கம் சந்திர கிரணம், சந்திரன் வர ஆரம்பிச்சுடுத்து. அந்த இலைகளுடைய நடுவிலே, மரத்தினுடைய இலைகள் நடுவே அந்த சந்தன கிரணங்கள் அப்படியே மேலே பற்று குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடியதாம். அவர்களுடைய அனைத்து வருத்தங்களும் தீர்ந்து அவர்கள் சந்தோஷிக்கும் விதமாக அந்த கிரணங்கள் வந்து அவர்களை ஆட்கொள்ளுகிறதே கிருஷ்ணா. அந்த மாதிரி நீ கொடுத்த வருத்தம் இருந்தாலுமே உன்னுடன் கூட இருந்த உறவு, உன்னை ஆலிங்கனம் செய்தபோது கண்ட கனவு, உன்னை தாங்கள் தங்களாக ஏற்றுக்கொண்ட உறவு, இவையெல்லாம் சேர்ந்து அவர்களுடைய வருத்தத்தை எல்லாம் தீர்த்து மன மகிழ்வை கொடுத்ததே. அப்போது கொடுத்த போது நீ என்ன செய்தாய்? பிராதுராசி எதிரிலே தோன்றினாய் அல்லவா? தாங்கள் அந்த கோபிகைகளுடைய எதிரிலே தோன்றினீர்கள் அல்லவா? இப்போ இவர் பார்க்கிறார், கிருஷ்ணன் மறைஞ்சிட்டான், கோபிகைகளை பார்த்துட்டு இருக்கார், அந்த கோபிகைகளுடைய வருத்தத்தை பார்க்கிறார், அந்த கோபிகைகள் சந்தோஷப்பட்டு கிருஷ்ணனை நினைத்து பாடக்கூடியதை பார்க்கிறார். அனைத்தையும் பார்த்த இவர் திடீர்னு கிருஷ்ணனும் தோன்றான். அப்ப கிருஷ்ணன் தோன்றினோடனே என்ன கேட்பான்? ஏ கிருஷ்ணா, இவ்வளோ நாள் என்னை ஏமாத்தின்னு இருந்தியே, எனக்கு இந்த வாதரோகத்தை பூர்த்தி பண்ணக்கூடாதா, நிவர்த்தி பண்ணக்கூடாதா அப்படின்னு அந்த பலஸ்ருதியா அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார். சந்திக்த சந்தர்சன ஆத்மகாந்தம் துவாம் வீக்ஷ தன் வியவசகா ததானீம் கிம் கிம் ந சக்ரு பிரயதாதி பாராத் சத்வம் கதாத் பாலய மாருதேஷ பாலய மாருதேஷ. அதாவது ஹே குருவாயூரப்பா, மாருதேஷா சஹ, ஹே குருவாயூரப்பா, அப்படிப்பட்ட தாங்கள் அந்த அந்த திரும்பி காண்போமா, உன்னை நாங்கள் திரும்பவும் கண்டுபிடிப்போமா?
இரவு வந்துவிட்டதே, சந்திரனுடைய கிரணங்கள் வந்துவிட்டதே, யமுனை நதிக்கரையிலே இந்த சூடான காற்று போய் வாடை காற்று வந்து எங்களை ஆட்கொள்ளுகிறதே, அந்த எண்ணத்தோடு இருந்த நாங்கள் திரும்பவும் எங்களுடைய கிருஷ்ணனை பார்ப்போமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த போது தாங்கள் வந்தீர்களே, அந்த பிரியமான தங்களை கண்டு துவாம் வீக்ஷிய, தங்களை எங்களுடைய கண்களால் கண்டவுடனே எங்களுக்கு ஆனந்தம் அதிகமாயிடுத்து. வேற என்ன வேணும் இந்த உலகத்துல? இந்த ஜீவாத்மாவானது என்றைக்காவது ஒரு நாள் இந்த பரமாத்மாவை அடையுமா? இவ்வளவு நாள் நாம் பட்ட கஷ்டம், அப்பப்போ அப்பப்போ அவனை சேவிக்கணும்னு தோன்றது, ஆனா முடியல. இந்த உலகத்தினுடைய கர்மாக்கள் வந்து ஒரு பக்கம் அழுத்துறது, இந்த சம்சார சாகரம் வந்து ஒரு பக்கம் அழுத்துறது, இதையெல்லாம் அழுத்தும் போது அப்பப்போ மனசுல உன்னை நான் பார்க்க மாட்டோமா, உன்னை நான் பார்க்க மாட்டோமா, எப்பயாவது உன்னுடைய கருணை எங்களுக்கு கிடைக்காதா, ஏதோ ஒரு கோயில்ல ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துருக்குச்சே, அந்த நாதஸ்வரத்தினுடைய துவனியில இங்க உலகத்தையெல்லாம் மறந்து உன்னை நாங்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறோமே, ஹே கிருஷ்ணா, ஹே துவாரகாவாசா, அப்படிப்பட்ட நீ எங்களுடைய எதிரிலே வந்தால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். எப்பொழுது எனக்கு அந்த விடிவு மோட்சம் கிடைக்க போகிறது? ஏ கிருஷ்ணா, அப்படிப்பட்ட குருவாயூரப்பா, நீ என்னென்னலாம் பண்ணலை, விரைவாக சகசா கிம் கிம் ந சகுஹு, நீ என்னதான் செய்யல, ஆனந்தத்தை கொடுத்தாய், துக்கத்தை கொடுத்தாய், எங்களிருந்து பிரிவை கொடுத்தாய், எங்களுக்கு ஒரு அபிமானத்தை கொடுத்தாய், இவ்வளையும் கொடுத்து நீ என்னதான் பண்ணல கிருஷ்ணா. ஆனா இப்படிப்பட்ட நீ எதிர வரையே, இப்படிப்பட்ட நீ என்னுடைய வியாதியை தீர்க்க மாட்டையா ஹே குருவாயூரப்பா அப்படின்னு குருவாயூரப்பன்கிட்ட பிரார்த்திச்சுண்டு இந்த தசகத்தை முடிக்கிறார். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.